வணக்கம், நான் கண்ணன் பேசுகிறேன். முதல்ல இப்போ பார்க்க போகிறது கோல்டோட ரேட்ஸ்லாம் எப்படி போயிட்டுருக்குன்றதை பார்ப்போம். டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டை பற்றி இப்போ டைரெக்டாக பேச போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் பேசினப்போ எம்சிஎக்ஸை கோரிலேட் பண்ணி நிறைய பேசியிருப்பேன். வியூவர்ஸ் வந்து கோல்டு இப்போ மார்க்கெட்டில் கிடைக்கிற கோல்டு ஒன் கிராம் அது அந்த ப்ரைஸை பேஸ் பண்ணி பேசினா நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் டேட்டாஸ் எடுத்துகிட்டு வந்து இப்போ நான் அது மாதிரியே உங்களுக்கு வந்து டேட்டாஸ் கொடுக்கலான்னு இருக்கேன். So twenty two carat gold பொறுத்தளவு ஒன் கிராம்ன்றது வந்து காமனாக வந்து இப்போது இன்றைக்கி எயித்து நவம்பர் நடந்துகிட்ருக்கிறது eleven thousand three hundred current market. So இன்றைக்கி நடந்துகிட்ருக்கிறது. இப்போ நம்ம முதல்ல லைஃப் ஹை கோல்டு எங்கே போச்சு அப்படின்றத மெயினாக பார்க்கணும். ஏன்னா கோல்டு வந்து இப்போது சின்ன கரெக்ஷன் வந்திருக்கு. அந்த கரெக்ஷனுக்கு முன்னாடி போன லைஃப் ஹை என்ன அப்படின்னு பார்க்கும்போது பதினேழாம் தேதி அக்டோபர் மாதம் பன்னெண்டாயிரத்தி இரநூறுக்கு லைஃப் ஹை ரீச் ஆகிருக்கு twenty two carat gold one gram. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதத்துலேருந்து பார்ப்போம். டுவெல் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து மார்க்கெட் இப்போ இறங்கி லெவன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடில் இன்றைக்கி ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஓகே, அப்போது தேர்டு நவம்பர் அன்னைக்கு லெவன் தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி, அதாவது பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வந்து மூணாந்தேதி நவம்பர் மாதம் இருந்திருக்கு. பதினேழாந்தேதி அக்டோபர் மாதம் பன்னெண்டாயிரத்தி இரநூறு லைஃப் ஹை உச்சம் போயிருக்கு. அஞ்சாந்தேதி நவம்பர் அஞ்சாந்தேதி நவம்பர் அப்போது பதினோராயிரத்தி நூற்றி எண்பதுன்னு ஒரு லோ வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இந்த லோ ஃபார்ம் ஆயிருக்கிறத நான் வந்து எம்சிஎக்ஸில் எப்படி கோரிலேட் பண்ணணுன்றதை நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ அஞ்சாந்தேதி முக்கியமான ஒரு இது என்னென்னா பதினோராயிரத்தி நூற்றி எண்பதுன்ற ஒரு லோவை டச் பண்ணிவிட்டு ஆறாந்தேதி பதினோராயிரத்தி முந்நூற்றி இருபதுக்கு போயிருக்கு. ஏழாந்தேதி பதினோராயிரத்தி இரநூத்தி எழுபதுக்கு வந்திருக்கு. அகைன் எட்டாந்தேதி பதினோராயிரத்தி முந்நூறுக்கு இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதிலேருந்து நமக்கு ஓவராலாக தெரியறது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பன்னெண்டாயிரத்தி இரநூறுல இருந்த ஒன் கிராம் கோல்டு பதினோராயிரத்தி நூற்றி எண்பது வரைக்கும் வந்துட்டு பதினோராயிரத்தி நூற்றி எண்பது சப்போர்ட் எடுத்துட்டு பதினோராயிரத்தி முந்நூறுக்கு ட்ரேட் ஆகிற மாதிரி இந்த டேட்டாஸ் நம்ம வந்து ரிலேட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது ஃபர்தர் டவுன் சைட் எப்போ இருக்கும் அப்படின்னும் போது இந்த பதினோராயிரத்தி நூற்றி எண்பது அப்படின்ற ப்ரைஸை வந்து கட் பண்ணும்போது கீழ் நோக்கி கட் பண்ணும்போது பதினோராயிரத்தி நூற்றி எண்பதுலேருந்து எவ்வளோ தூரம் கீழே போகுன்றது மாதிரி நம்ம திங்க் பண்ணலாம். அதர்வைஸ் இப்போ பதினோராயிரத்தி நூற்றி எண்பதே வராமல் பதினோராயிரத்தி முந்நூறு, பதினோராயிரத்தி முந்நூற்றி இருபது, பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, அதுக்கப்புறம் வந்து பதினோராயிரத்தி ஐநூறு அப்படியெல்லாம் போக ஆரம்பிச்சிச்சின்னா இந்த பதினோராயிரத்தி நூற்றி எண்பதே வந்து சப்போர்ட் எடுத்த மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் எதுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ்னால் நம்ம வந்து அக்குமுலேட் பண்ண தான் ட்ரை பண்ணோம் அப்படின்றத முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம். ஸோ பன்னெண்டாயிரத்தி இரநூறுலேருந்து பதினோராயிரத்தி நூற்றி எண்பது வந்துட்டு இப்போ பதினோராயிரத்தி முந்நூறில் இருக்குது. பதினோராயிரத்தி நூற்றி எண்பதுக்கு கீழே மார்க்கெட் போகலைன்னா டெஃபினட்டாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டு மேலே ஏற ஆரம்பிக்கும்ன்றது நமக்கு தெரியணும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணுறது ஆல்வேஸ் பெட்டர், ஒரே இடத்துல வாங்குறதுக்கு பதிலாக. அப்போ எம்சிஎக்ஸ் கோல்டு, இப்போ நான் பேச போகிறது மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சில் இருக்கிற டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு வந்து எப்படி ரியாக்ட் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி எட்டாம் தேதி அக்டோபர் வந்து லோ ஃபார்ம் ஆயிருக்கு. எப்படி அஞ்சாந்தேதி நவம்பர் நமக்கு லெவன் தௌசண்ட் ஒன் எயிட்டி அப்படின்றது ஃபார்ம் ஆச்சோ, அது மாதிரி எம்சிஎக்ஸ் கோல்டில் வந்து இருபத்தெட்டாம் தேதி அக்டோபர் பத்து கிராம் பேசுவோம். எம்சிஎக்ஸ் பேசும்போது ஒரு லட்சத்து பதினேழாயிரத்தி அறநூற்றி இருபத்தெட்டு ஒரு லோ லோ ஃபார்ம் ஆயிருக்கு. ஏழாம் தேதி நவம்பர் வந்து நேற்று ஒரு லட்சத்து இருபத்தோராயிரத்தி முப்பத்தி எட்டுக்கு ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இருபத்தெட்டாம் தேதி வந்த எம்சிஎக்ஸ் கோல்டு டென் கிராம் ஒரு லட்சத்து பதினேழாயிரத்தி அறநூற்றி இருபத்தெட்டு அந்த ப்ரைஸை வந்து கீழ் நோக்கி கட் ஆகும்போது, கீழே கட் ஆகும்போது மட்டும்தான் வந்து ஃபால் இருக்கும் எம்சிஎக்ஸ் கோல்டில். அப்போது எம்சிஎக்ஸ் கோல்டில் உங்களுக்கு ஒரு லட்சத்து பதினேழாயிரத்தி அறநூற்றி இருபத்தெட்டு கீழே கட்டாகி வர்றது அப்படின்னும் போது நீங்கள் கோரிலேட் பண்ணி பார்க்கும்போது நம்மளோட மார்க்கெட்டில் கிடைக்கிற இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு இந்த பதினோராயிரத்தி நூற்றி எண்பதை மறுபடியும் கட் ஆகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம அசியூம் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போவுமே வந்து கோல்டை வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா எம்சிஎக்ஸில் இருக்கிற ப்ரைஸையும் வந்து மேட்ச் பண்ணிகிட்டே இருக்கும் போது தான் ஃபால் கண்டினியூ ஆகுமா இல்லை ஃபால் இங்கேருந்து முடிஞ்சிருச்சு ரிட்டர்ன் ஆகுமான்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். டைரெக்டாக நம்ம வந்து கோல்டு மார்க்கெட், அதாவது இப்போ ஜிஆர்டி, லலிதா இதிலெல்லாம் கொடுக்குற ப்ரைஸை வச்சு நம்ம பார்க்கும்போது எது லோ எது ஹைன்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து கோரிலேட் பண்ணி எம்சிஎக்ஸோட மேட்ச் பண்ணும்போது நமக்கு டெஃபினட்டாக வந்து ஒரு கிளியர் ஐடியா வரும். ஸோ இப்போது நம்ம இந்த ஒரு லட்சத்து பதினேழாயிரத்தி அறநூறு லெவலை எம்சிஎக்ஸில் இருபத்தி நாலு கேரட் கோல்டு கட்டாச்சுன்னா இது வந்து ஒரு லட்சத்து பதினஞ்சாயிரம் வரத்துக்கும் ப்ராபபிலிட்டி இருக்குது முதல்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு லட்சத்து பதினேழாயிரத்தி அறநூறு பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளோட டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டில் பதினோராயிரத்தி நூற்றி எண்பதையும் பிரேக் ஆகி கீழே வரத்துக்கு ப்ராபபிலிட்டிஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஓவரால் வியூ வச்சுட்டு நம்ம வந்து அக்குமுலேட் பண்ண ஆரம்பித்தோம்னா மார்க்கெட்டில் ஃபர்தர் டவுன் சைடு வரப்போதா இல்லை மேல் நோக்கி போக போதான்றதை ஓரளவுக்கு நம்மளால் கெஸ் பண்ண முடியும். ஃபுல்லாக கெஸ் பண்ண முடியலன்னா ஓரளவு கெஸ் பண்ண முடியும். ஓரளவு கெஸ் பண்ணுறது எப்போவுமே வந்து நல்ல இன்ஃபர்மேஷன். ஒன்றுமே தெரியாமல் நம்ம பிளைண்டாக வாட்ச் பண்ணுறது பதிலாக இந்த மாதிரி கோரிலேட் பண்ணி பண்ணும்போது டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கோல்டு இப்போ சொன்ன லெவல்ஸை நீங்கள் வந்து மார்க் பண்ணி வச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அக்குமுலேட் பண்ண ட்ரை பண்ணலாம்.
சில்வர் அதே மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணணும். சில்வர் அப்படின்னும் போது இங்கேயும் நான் வந்து எம்சிஎக்ஸ் சில்வர் பற்றி பேசுகிறேன். ஏன்னா சில்வர் மார்க்கெட் உங்களுக்கு தெரியும், டெய்லி இது கோல்டு மாதிரியே தான் இருக்குது. ஸோ இதை நான் எந்த இடத்துல லோ ப்ரைஸ் வந்திருக்குன்னு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேனோ அந்த டேட்டில் நீங்கள் வந்து சில்வர் ப்ரைஸை வந்து மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா, that is correlate பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக லோயர் சைட் தெரிஞ்சிடும். ஏழாம் தேதி நவம்பர் ப்ரைஸ் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு. ஒம்போதாம் தேதி அக்டோபர் மாதம் லோ வந்திருக்கிறது ஒரு லட்சத்து முப்பத்தி ஒம்போதாயிரத்தி முந்நூற்றி ஆறு. அப்போது ஒம்பது அக்டோபரில் எம்சிஎக்ஸில் இருக்கிற சில்வர் ஒரு லட்சத்து முப்பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி ஆறு லோ வந்திருக்குன்னா, அப்போது ஒரு அக்டோபர் மாதம் அஞ்சாம் தேதியிலேருந்து ஒரு பதினஞ்சாம் தேதிக்குள்ளே டெஃபினட்டாக சில்வரில் ஒரு லோ வந்திருக்கும். அந்த லோ எனக்கு தெரியும், பட் இருந்தாலும் நான் உங்களோட அனாலிசிஸுக்கு நான் சொல்கிறேன், நீங்களும் நிறைய தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். ஒன்பதாம் தேதி லோ அடிச்சிருக்கிறது எம்சிஎக்ஸில் ஒரு லட்சத்து முப்பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி ஆறு. நீங்கள் ஒரு அஞ்சாம் தேதியிலேருந்து ஒரு பதினஞ்சாம் தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில்வர் வந்து ஒரு லோ ஃபார்ம் பண்ணியிருக்கும். அந்த லோவை சப்போர்ட் எடுத்துகிட்டு தான் இப்போது மார்க்கெட் ஸ்லைட்டாக மேலே போயிட்டுருக்குன்றதை இண்டிகேட் பண்ணுறது மார்க்கெட். ஏன்னா ஏழாம் தேதி ஒரு லட்சத்து நாற்பத்தேழாயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு அப்படின்னும் போது அந்த லோ நைன்த் அக்டோபர் லோலேருந்து மார்க்கெட் என்ன ஆயிருக்குன்னா நியர்லி ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ப்ளஸ் பாயிண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போது நமக்கு என்ன சில்வர் இண்டிகேட் பண்ணுதுன்னா ஒரு லட்சத்து முப்பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி ஆறுக்கு கீழே மார்க்கெட் போகும்போது மட்டும்தான் சில்வர் வந்து மறுபடியும் கீழே விழறதுக்கு ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது. அது எது வரைக்கும் போகும்னா ஒரு லட்சத்து முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறு லெவல், இல்லாட்டி அதுக்கு கீழேயும் போகலாம். பட் ஃபஸ்ட்டு சப்போர்ட் பிரேக் ஆகிற இடம் வந்து ஒரு லட்சத்து முப்பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி ஆறு. ஸோ லெவல்ஸை மார்க் பண்ணிக்கங்க. அதே மாதிரி அதை வந்து நீங்கள் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கிற சில்வரோட ஒன் கிராமை வந்து அஞ்சாந்தேதி அக்டோபர்லேருந்து பதினஞ்சாந்தேதி அக்டோபருக்குள்ளே எந்த இடத்துல லோ ப்ரைஸ் வந்திருக்குன்னு பார்த்துட்டு இந்த எம்சிஎக்ஸில் ஒரு லட்சத்து முப்பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி ஆறு பிரேக் ஆகி கீழே போகும் பட்சத்தில் அந்த லோ கட் ஆகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குன்னு தெரிஞ்சிடும். அப்படி இல்லாத பட்சத்தில் இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே மேலே போக ஆரம்பிச்சதுன்னா இந்த லோவே சப்போர்ட்டாக இருக்குன்ற மாதிரி நீங்கள் ஐடியா பண்ணிக்கலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.